அண்ணன் வந்து ஐம்பது லட்ச ரூபா கார் ஓட்டுறாரு, மூணு லட்ச ரூபா வீடு வாடகையில் இருக்கிறாரு அப்படின்னு அப்படின்னு அவர் விமர்சனம் பண்ணும்போது கூட நாங்கள் சொன்னோம், நாங்கள் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் தம்பிமார்கள் இருக்கிறோம், ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் எங்கள் அண்ணனுக்கு சேமிச்சு வச்சா கூட எங்கள் அண்ணனுடைய வருமானம் ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு லட்சம் அப்படின்னு நாங்கள் முரட்டு முட்டு கொடுப்போம். நாங்கள் அப்படிதான் இருந்தோம். வெற்றிடம் இருக்குதுன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னதுக்கு சுடுகாட்டில் தான் வெற்றிடம் இருக்குதுன்னு சொன்னீங்க. அதுக்கு நாங்கள் ரொம்ப கைத்தட்டி விசில் அடித்தோம். சங்கின்னா செருப்படி அடிப்புன்னு செருப்பு தூக்கி ஒரு மேடையில் காட்டினீங்க. அதுக்கும் சீக்கு அடிச்சோம், நாங்கள் கை தட்டினோம் தம்பிகள். உடனே ரஜினி பார்த்துட்டு வந்து சிரிச்சுனே சொல்றீங்க சங்கின்னா சகத்தோழன்றீங்க. அதுக்கும் கை தட்டணும், அதுக்கு நாங்கள் சேக்கடிக்கணுமா? நல்லா நல்லா புரிஞ்சு நீ யோசனை பண்ணுங்க. இதுல என்ன சொல்லலாம், இவங்களுக்கு இந்த பொறுப்பு போயிடும்னு சொல்லிட்டு தான் இவங்கெல்லாம் வெளியே போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்க உண்மையிலேயே அந்த பொறுப்பை வாங்கி செய்யறதுக்கே ஆள் இல்லை. இப்போ எங்க தொகுதியெல்லாம் நான் இருந்த பொறுப்புல தொகுதி தலைவரை நாங்கள் நாங்கள் பல முறை எங்கள் குரூப்லேயே போடுவோம், எப்பா பொறுப்பு யாரா வந்து செய்யும் பண்ண. பொறுப்பு வாங்கி செய்யறதுக்கெல்லாம் அங்கே யாருமே இல்லை. நாம் தமிழர் கட்சியில நமக்கு பொறுப்பு வாங்கியே தின்ற எண்ணம் யாருக்குமே கிடையாது. அதான் இலைகள் உதிரட்டும் மரம், அப்பதான் மரம் வளரும்னு சொல்லுவீங்க. நாங்களாம் வேர்கள், நாம் தமிழர் கட்சி வளர்றதுக்கான வேர்கள் நாங்கள். அது மரமாக முளைச்ச பின்னாடி தானே இலைகள் ஆக முடியும், அப்புறம் உதறது. நீங்கள் அதை சாதாரணமாக கடந்து போறீங்க. சாக்கடையில் இருக்கிற அடைப்பு எடுத்துட்டு போறேன்றீங்க. சாக்கடையில் இருக்கிற அடப்புன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. இதை நான் சொல்றதுக்கு எனக்கு எனக்கே சாக்கடையில் அடப்பு இருக்குதுன்னா அடப்பு நாங்கள். இப்போ சாக்கடை யாரு? சாக்கடையில் இருக்கிற அடப்பு எடுத்தாச்சுன்னு சொல்றீங்க. ஏன் எச்சில தான் கட்சி நடத்துறீங்கன்னு சொல்றீங்க. யார் உங்க எச்சில கட்சி நடத்துறா? ஒவ்வொரு நான் ஒவ்வொரு நாம் தமிழனுடைய கடைக்கோடி தொண்டனுடைய தலையை உச்சி அடையாளம் வச்சுதான் அவங்க கட்சி நடத்துறான். நீங்க சொல்றீங்க பஸ்ஸை வந்து நான் மட்டும்தான் ஓட்டணும், எல்லாரும் டிரைவரா உட்காந்துக்கலாம், ஸ்டேரிங்ல சீட்ல உட்காந்துக்கலாம் தான் பஸ் ஓட்டணும், இப்போ எல்லாரும் பிடிச்சி ஆட்டினா பஸ் போய் விழுந்துருன்னு சொல்றீங்க. நீங்க எங்க பஸ் ஓட்டுறீங்கன்னா பஸ்ஸே போறதுக்கு வழி இல்லாத ஒரு பொட்டல் காட்டுல பஸ்ஸை நிறுத்தி பேருந்தை நிறுத்திட்டு அங்க உட்காந்து வெறும் ஸ்டேரிங்கை மட்டும் நீங்க திருப்பி நிற்கிற மாதிரி இருக்குது.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி, அரூர் சட்டமன்ற தொகுதியினுடைய தலைவர் திரு இளையராஜா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் நீங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுவதாக அறிவிச்சிருந்தீங்க. வழக்கமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறும் பொழுது பலர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க, அந்த கட்சியில பயணம் செஞ்சதெல்லாம் சொல்லுவாங்க. நீ கிட்டத்தட்ட ஒரு கிண்டல் பண்ற துணிலேயே ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னீங்க. யாரும் வந்து செய்திகள்ல நாம் தமிழர் கட்சி தருமபுரி மாவட்டம் கூண்டோடு கலைந்ததுன்னு செய்தியை போட்டுறாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு இங்க கூண்டுலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சில நிர்வாகிகள் தான் இருக்கோம், நாங்க மட்டும் தான் இருக்கோம், நாங்க மொத்தமா வெளியே போறோன்றதை தெரிவிச்சிருந்தீங்க. seeman மேல நிறைய குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் முன் வச்சிருந்தீங்க. இவ்வளவு எத்தனை ஆண்டு காலம் நீங்க நாம் தமிழர் கட்சியில பயணம் செஞ்சீங்க? இப்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுவதற்கான காரணம் என்ன?
நம்ம நாம் தமிழர் கட்சியில ரெண்டாயிரத்தி பதினேழு, அதாவது ஏழு ஆண்டு காலமா பயணிக்கிறோம். ஏழு ஆண்டு காலமா பயணிக்கும் போது நம்ம கட்சியில உள்ள வருவதற்கு முன்பு நமது தொகுதியில பாத்தீங்கன்னா வெறும் அறுபது உறுப்பினர்கள் தான் இருக்கிறாங்க. அறுபதே உறுப்பினர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க.
அதுல ப- போட்ட வேட்பாளர் வெறும் அறுநூத்தி ஐம்பது வாக்கு வாங்கினார். அரூர் சட்டமன்ற தொகுதியில மட்டும் ஏறத்தாழ ரெண்டரை லட்சத்துக்கு வாக்கு மேல இருக்கு. அப்ப நாம் தமிழர் வாங்கினது வெறும் அறுநூத்தி ஐம்பது வாக்கு தான் வாங்கினாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுல உள்ள வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கிறோம். அது நம்ம நம்மளுடைய களப்பணியில தான் செய்யறோம். அப்போ ஒரு மூவாயிரம் வாக்குகள் வருது. அப்புறம் இருபத்தி ஒண்ணு பொது தேர்தலில் பதினோராயிரம் வாக்குகளை வாங்கணும். இப்ப இருபத்தி ஒண்ணு இரு இருபத்தி ஒண்ணுக்கு அப்பவே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர் இரண்டாயிரம் பேர். நம்ம அந்த அளவுக்கு களமாடி உறுப்பினர்களை இணைச்சி கட்சியை கட்டமைச்சிட்டு போயிட்டு இருக்கிறோம். நம்ம அந்த சூழ்நிலையை நம்ம தெரியும். அதாவது வந்து ஒரு அவர் பேசுற சித்தாந்தங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாமே நம்ம உள்வாங்கி அது அவர் மேடையில முழங்கும் போது இவர் தான் தமிழகத்திற்கு தலைவர், தமிழினத்தின் தலைவர், இவர் பிரபாகரனுடைய தம்பியா தான் உண்மையாகவே உருவெடுத்து இருக்கிறார்ன்ற ஒரு முழுமையான நம்பிக்கையை உள்வாங்கி தான் நம்ம சாதி கடந்து மதம் கடந்து எந்த விதமான ஒரு சொந்த பந்தங்கள்லாம் நம்ம கடந்து நாம் தமிழர் கட்சியில இணையறோம். நம்ம இணைஞ்ச அப்பவே பாத்தீங்கன்னா நமக்கு நமக்கு நம்ம சுற்றி உள்ள சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பி மாமா மச்சாலாம் போறோம். அதிமுக திமுக பல்வேறு பெரிய கட்சிகளை தான் பயணிக்கிறாங்க. நம்ம அதுல இருந்து விலகி இணைஞ்சு நாம் தமிழர்கள் நம்ம பயணிக்கிறோன்னு தெரிஞ்ச உடனே சொந்த பந்தங்கள் உறவுகள் கூட நம்ம வந்து ஒதுக்கி வைக்கிற சூழ்நிலைக்கு தான் நம்ம உருவானோம். ஆனாலும் கடந்து இந்த ஏழு அதெல்லாம் நம்ம கடந்து அதெல்லாம் அனைத்து ஆசாபாசங்களுக்கும் அப்பாற்பட்டு நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு நம்ம களப்பணியாற்றோம். அண்ணன் ஆரம்பத்துல அவருடைய நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க, அண்ணா சொகுசு வாழ்க்கை வாழ்றாரு, ஆஹ் அதிக படியான வீட்டுல இருக்கிறாருன்னா சொல்லுவாங்க. நம்ம அதுல தனி மனித வாழ்வு வாழ்வாதாரத்தின் சிக்கலுக்குள்ள நம்ம போக வேணாம்னு நம்ம முடிவெடுத்து தான் முதல்ல நம்ம தனி மனித தாக்குதல் இல்லாம இருக்கிற கள ரியாலிட்டி என்ன, இன்னைக்கு தேர்தல் அரசியல நம்ம இருக்கிற ஒரு அரசியல்வாதி, தேர்தல் அரசியல் சந்திக்கிற எலக்ட்ரானிக் பாலிடிக்ஸ் சந்திக்கிற ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத நமக்கு அவர்கிட்ட இருந்து கத்துக்கணுதான் நம்ம திரும்ப சொல்றோமே தவிர நம்ம புதுசா ஒண்ணு அவருக்கு சொல்ல போறதில்ல. இதை பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிற பொறுப்பாளர்கள் இது மாதிரி அதை சரி செய்வாரு, மாத்துவாரு, நம்ம பல விதமான கருத்துக்கள் நம்ம சொல்லும் போது மொத்தத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்ல இருந்து மாவட்ட பொறுப்புல இருந்தாலும் சரி, மாநில பொறுப்புல இருந்தாலும் சரி, அவங்க சொல்றது எந்த கருத்தையும் அண்ணன் கேட்க தயாரா இல்லை. இதுதான் கள யதார்த்தமான ஒரு சம்பவம். நம்ம கடந்த ஆகஸ்ட் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம். அஹ் பழங்குடியினர் பாசறை பாதுகாப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைச்சு நடத்துறோம். அதுக்கு அண்ணனே வர்றாரு. அந்த கூட்டம் நடந்ததுக்கு பிறகுதான் நம்மளை வந்து இப்ப இதுல தலைமை மட்டும்தான் நிர்வாகிகளை ஒதுக்குது, தலைமை மட்டும்தான் தலை அண்ணன் seeman மட்டும்தான் எல்லா பேச்சையும் கேட்கறதில்ல அப்படின்னா கிடையாது. நாம் தமிழர் கட்சியில பொறுத்த வரைக்கும் தலைமையில ஆரம்பிச்சு கடைக்கோடி கிளை பொறுப்புல இருக்கிறவங்க கூட அதே மனநிலை தான். என்ன மனநிலைன்னு சொன்னா, ஒண்ணு நாம் தமிழர் கட்சியில ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒண்ணு, பொறுப்பு வாங்கிக்கிட்டு எந்த பணியுமே களப்பணியுமே செய்யாம பொறுப்பை மட்டும் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறவங்க அந்த கட்சியில நீடிக்க முடியும். இல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய வலையொலி வெளிச்சம் உடையவங்க, மேடை பேச்சாளருங்க, மேடையில நன்கு பேசுறவங்க அந்த கட்சியில நீடிக்கலாம். ஆனா இதற்கு இரண்டுக்கும் இடையில இருக்கிற ஒரு கள போராளி, இரவு முழுவதும் நோட்டு சுவரொட்டி ஓட்டுறவன், கொடி கம்பம் நடுறவன், கொடி கட்டுறவன், கட்சி இன்னைக்கு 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 நாள் வெளியுதுன்னு அப்படின்னா இன்னைக்கு என்ன கட்சி வேலை செய்யலாம் அப்படின்னு அடுத்த பொறுப்பாளர்கிட்ட அறிவுறுத்துறவன், அந்த கட்சி பணி நோக்கி நம்ம வேகமா ஓடுன்னு நினைக்கிறவன் கட்டாயம் நாம் தமிழர் கட்சியில பயணிக்க முடியாது. இதுதான் ரியாலிட்டி. அதனால நமக்கு அந்த சிக்கல் வந்து ஏற்றத்தால வந்து நம்ம ஒரு பொறுப்பு, ஒரு கூட்டத்தை நடத்துறோம், ஒரு வேலை செய்யறோம்னாவே அடுக்கு அடுத்து இருக்கிற பொறுப்பாளருக்கு எப்படி அண்ணன் சீமானுக்கு வந்து கட்சியில இருக்கிற வேட்பாளருங்க வென்று விடக்கூடாது, ஒரு வேட்பாளர் பரிச்சயம் ஆயிடக்கூடாது, ஒரு தொகுதியில ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய உறவு அதிக பரிச்சயம் ஆயிடக்கூடாதுன்ற மாதிரி அவர் பத்திரமா பாத்துக்கிறாரோ, அப்படியே தான் இந்த கட்சியில இருக்கிற அடிமட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர்களும் அதே மனநிலையில தான் இருக்கிறாங்க. நம்ம அதை ஓடும்போது தான் நமக்கு சில முரண்பாடுகள் வந்ததுனால நம்ம கட்சி விட்டு விலகிறோம். இதை தலைமை கிட்ட நம்ம தொடர்பு கொள்றோம். எந்த சிக்கலும் நம்ம தலைமைக்கு எடுத்துட்டு போனாலும் அங்கிருந்து ஒரு தீர்வும் வராது, ஒரு பதிலும் வராது. இதுதான் கள யதார்த்தம்.
இல்ல, இப்ப பேசும்போது சீமானே சீமானே நாம் தமிழர் கட்சியினோட நிர்வாகிகளுக்கு எதிராக இருக்கார் அப்படின்றத சொல்றீங்க. என்ன அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க? என்ன என்ன பண்றாரு அவரு?
அது என்ன பண்றாருன்னா, இப்ப தருமபுரி இப்ப நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரியில வேட்பாளர் போடுறோம். இப்ப நம்ம வேட்பாளர் சீட்ல கேட்கல, நமக்கு அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் வேட்பாளர் நின்று வேலை பார்க்குற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய வலிமையானவங்க கிடையாது. ஆனா தருமபுரியில கட்சிக்காக பொருளாதார நிதிகளை செலவழிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கட்சியில இறங்கி வேட்பாளராக நின்று வேலை செஞ்சு வாக்கு வாங்கி நம்ம கட்சியை முன்னெடுத்து கொண்டு போகணும்னு நினைக்கிற நிறைய நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஆறு ஏழு பேர் தருமபுரி பாராளுமன்ற சீட்டு கொடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, விழுப்புரத்துல இருந்து ஒரு தங்கச்சியை கொண்டு வந்து தருமபுரியில நிப்பாட்டுறீங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், விழுப்புரத்துல இருந்து வந்த தங்கச்சிக்கு அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வாக்குகள் செலுத்தின தருமபுரி மக்கள், இங்க இருக்கிற தருமபுரியை சேர்ந்த தருமபுரியில களமாடின பல்வேறு பொருளாதாரங்களை செலவழிச்சு முன்னோடி மாவட்ட நிர்வாகிகளை யாராவது ஒருத்தர் நீங்க வேட்பாளரை போட்டிருந்து அதே வாக்கு கூட வாங்கிட்டு தான் இருந்தா கூட அந்த இடத்துல அந்த கட்சியில நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் இவர்ன்ற ஒரு பரிச்சயமா இருக்கும். அந்த அம்மா வந்தாங்க, வாக்கு வாங்கினாங்க, போயிட்டாங்க. தருமபுரி மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் யாருன்னு இப்ப தெரிய போகுது. ஏன் ஒரு சொந்த மண்ணுக்காரன வேட்பாளரை போட்டிருந்தா இன்னும் பத்தாயிரம் வாக்கு சேர்ந்து வந்திருக்கும். அதே மாதிரி வீரப்பன் வித்யா, அவங்க தருமபுரி ஏரியூரை சேர்ந்தவங்க, தருமபுரி மண்ணில் பிறந்தவங்க. அவங்கள எடுத்துட்டு போய் என்ன பண்ணீங்க, கிருஷ்ணகிரியில போட்டீங்க. அவங்க அங்க ஒன்னே கால் லட்சம் வாக்கு வாங்குறாங்க. அதே வீரப்பன் வித்யாவை தருமபுரியில போட்டிருந்தா ரெண்டு லட்சம் வாக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி தொகுதியில மாற்றி மாற்றி வேட்பாளர் அமைக்கும் போது வாக்குகள் குறைவதற்கு குறைவதற்கான வழிதான் நீங்க தேர்ந்தெடுத்தீங்களே தவிர அதிகபட்சமான வாக்குகளை வாங்கி இன்னும் சதவீதம் ஏறலான்ற ஐடியாவுக்கு நீங்க போகலன்ற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவானது. எல்லா தொகுதியிலையும் அந்தந்த தொகுதியினுடைய களமாடுகின்ற அங்கங்க இருக்கிற அந்த கட்சி பொறுப்பாளர்கள் நீங்க வேட்பாளர் ஆக்கிருக்கலாம்ல. இதுல என்ன உங்களுக்கு சிக்கல் இருக்குது? சரி, ஆனாலும் நாங்க வந்து பயணிச்சோம், நீங்க போட்டீங்க, நாங்க பயணிக்கிறோம், வேட்பாளருக்கு வேலை பார்த்தோம், தேர்தல் பணியை செஞ்சோம். அதற்கு பின்பு ஒரு கூட்டத்தை நடத்துறோம். கூட்டம் நட எந்த ஒரு நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் ஒரு கூட்டத்தை நடத்தினாலும் அந்த கூட்டம் நடந்த பிறகு அந்த பொறுப்பாளர் கட்டம் கட்டப்படுகிறான். இதை தலைமைக்கு எடுத்து சென்றால் தலைமை இதை கண்டுகொள்வதில்லை. இதுதான் எங்களை என்னுடைய குற்றச்சாட்டு. இது நான் நான்கு மாத காலமாக காத்திருக்கிறேன். இந்த பிரச்சனை சிக்கல் தீரும், சிக்கல் தீரும். நான் சொல்றது உண்மைதான். தருமபுரியில வந்து உண்மை எதிர்ப்பு அஞ்சு தொகுதி இருக்கு. அஞ்சு தொகுதியில கட்சியில இறங்கி களமாடுறவன் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு பேர் தான் களமாடுவான். தருமபுரியில ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அரூர்ல ஒரு மூணு பேர் ஒரு மூணு பேர் இருக்கும். அதுல நான் ஒருத்தர் வெளியே வந்துட்டேன், இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு, ஒரு தொகுதி செயலாளர் இருக்கிறார்.
ஆனா மாவட்ட செயலாளர் எந்தெந்த வேலையெல்லாம் கட்சியில செய்ய முடியாதோ அந்தந்த பணியெல்லாம் நான் ஒரு தொகுதி தலைவராக தான் செஞ்சேன். நாங்கள் கூட வந்து ஒருங்கிணைந்து செய்யறோம். சிக்கல் வருது, இவன் அந்த கட்சியில முன்னேறிடுவான்ற ஒரு அடிப்படை ஒரு மனிதனுக்கு யதார்த்த குணம் பாருங்க. அது ஒரு கீழ் கீழ்த்தரமான மன மனப்பான்மை தான் நம்ம சொன்னோம். அப்ப நம்மளை ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க, நம்ம மேல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. நம்ம பாரு, நேற்று நான் பேட்டி கொடுத்துட்டு வரோம், பின்னாடி துரோகின்றாங்க. எடுத்ததுமே துரோகி. நாம் தமிழர் கட்சி விட்டு ஒருத்தன் விலகுகிறேன்னு சொன்னாவே அவன் துரோகி. இது ஒரு இது போன்ற ஒரு மூன்றாம் தரமான பேச்சு. நீங்க சொல்றாங்க திராவிட கட்சிகள் இருக்கிறவங்க அதிமுக திமுக இருக்கிறவங்க மாற்று கட்சிக்காரன் போறான், அசிங்க அசிங்கமா பேசுறான், அவன் போலி வலைதளத்தை உருவாக்கி வச்சுன்னு கெட்ட கெட்ட கொச்சைப்படுத்தின வார்த்தையெல்லாம் எழுதுறான்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அதை விட நாம் தமிழர் கட்சியில உங்களுடன் இருப்பவர்களே போலி போலியான இணையதளத்தை உருவாக்கி கொச்சை கொச்சையான வார்த்தையிலே நீங்க எழு எழுது எழுதுகிறீன்றது பக்கத்துல இருந்து எங்களுக்கு தெரியும். இது எனக்கே நடந்துட்டு தான் இருக்கு அந்த வேலை. இவங்க மற்ற கட்சிகள் ஒன்னே வந்து மா மாற்று போலியான வலைதளத்தை உருவாக்கி எழுதலை, நாம் தமிழர் கட்சியிலே அதை செய்யறாங்க. இதெல்லாம் நம்ம பாக்குறதுனாலதான் நமக்கு தனி மனித வெறுப்பு வருது. இது எல்லாத்தையும் சார்ந்து அரசியலை தாண்டி பொது கருத்துக்களை தாண்டி தனி மனித வெறுப்பு உருவாக்குறாங்க, குடும்ப சூழ்நிலையெல்லாம் இருக்கிறாங்க. இது ஒண்ணு இது அவ்வளவு பெரிய நீங்க நீங்க இந்த தேர்தலில் வந்து நீங்க வந்து நாளைக்கு நாடே ஆள போறதுனால இது போன்ற ஒரு நிகழ்வுல இருந்தா எப்படி உங்களை நம்பி மக்கள் வருவான்? இந்த மாதிரி ஒரு பல சிக்கல்கள் இருக்கிறதுனால தான் நம்ம அதுல இருந்து விலகணும் விலகணும்னு முடிவெடுத்து விலகி நிற்கிறோம்.
நேற்றைய தினம் நீங்க பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சிருந்தீங்க. மொழிவெறி, இனவெறி, ஆஹ் இந்த மாதிரி பல்வேறு சாதி வெறி இதெல்லாம் வச்சு அவர் அரசியல் பண்றாரு.
ம். ஆமா.
இது அவர் வந்து ஒரு சித்தாந்தத்தை முன்னெடுக்கிறாருன்னு நினைச்சோம், பட் போக போக இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தீங்க.
ம். ம்.
இது எந்த அடிப்படையில சொல்றீங்க?
ஆ.
seeman வந்து மொழிவெறி, இனவெறியை தூண்டுறாரு, சாதி வெறியை வைத்து அரசியல் செய்கிறாருன்ற குற்றச்சாட்டு எங்க இருந்து வருது?
ம்.
என்ன பண்ணிருக்காரு அவரு?
கடந்த ஈரோடு இடைத்தேர்தல் நடந்துச்சு இல்லைங்க?
ஆமா, அருந்ததியர் சமூகத்தை பத்தி பேசினாங்க.
ஈரோடு இடை அருந்ததியர் சமூகத்தை பத்தி நீங்கள் மிகவும் கொச்சையாக பேசிய பிறகு அந்த ஈரோடு மண்ணிலையும் நம்மளால போய் வாக்கு வாக்கு வாங்க முடியல. ரெண்டாவது, அங்க நீங்க பேசின அந்த பேச்சு இங்க முதன் முதல்ல அந்த அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த ஊர்ல நாம் தமிழர் கட்சி உதயமாகி பத்தே மாதங்களில் மிகப்பெரிய கொடிக்கம்பத்தை நிறுவன அந்த ஊரு வெட்டி சாய்க்குது. அந்த கொடிக்கம்பத்தை எங்களோட சக பயணிகளா பயணிச்ச உறவுகளை அந்த கொடிக்கம்பத்தை வெட்டி சாய்க்கிறோம். ஏண்டான்னு கேட்டா இந்த காரணத்தை காட்டுறோம். அது மட்டும் இல்ல, தொடர்ச்சியா மூன்று நாள் அரூர் சட்டமன்ற தொகுதியில மூன்று இடத்துல அந்த மாதிரி கொடிக்கம்பத்தை வெட்டி போட்டாங்க. ஒரு தொ அந்த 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 கிராமத்துல மட்டும் இருநூறு வாக்குகள் வாங்குச்சு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில். அரூர் இடைத்தேர்தல் வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்ப இருநூறு வாக்கு வாங்கின அந்த கிராமத்துல இன்னைக்கு ஓட்டே கிடையாது, கம்பமும் கிடையாது. கைலாயபுரம்ன்ற ஒரு கிராமம், சுண்டகாப்பட்டின்னு ஒரு கிராமம், பயிர்நாயகன்பட்டி என்ற ஒரு கிராமம், எல்லாரும் இளைய தலைமுறை பிள்ளைகள் இருந்த கிராமம். இந்த மூன்று கிராமமும் அந்த அவர் குறிப்பிட்ட அந்த சமூகங்கள் வாழுகின்ற கிராமம். அப்ப இதுல இதை என்ன சொல்லுவீங்க நீங்க? இதை என்ன சொல்லுவீங்க நீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு நீ வரலாறு பேசுறேன்னு பேசுறீங்க, நீங்க தெரிந்தோ தெரியாமலோ நீங்க அதுக்கு வந்து திரா திராவிட கட்சியில இன்னொரு கட்சி இருக்கு பாருங்க, அது என்ன வீரமணி இருக்கிற கட்சி, அந்த மாதிரி நீங்க ஒரு அமைப்பா போயிட்டு நீங்க எதை வேணாலும் பேசினுக்கலாம்ல. நீங்க ஆரம்பத்துல வந்து பெரியார் மேடைகள் பத்து ஆண்டுகாலம் நீங்க முழங்குனீங்க. அப்ப அது நான் வழி நடந்த பாதை, இப்பொழுது நான் வழி நடத்துகின்ற பாதைன்னு நீங்க அரசியல் களத்துக்குள்ள வந்த பிறகு நீங்க பெரியார் மேடையில பேசின அந்த சிந்தனையை ஒட்டியே மீண்டும் அதே பெரியாரை நீங்க கொச்சப்படுத்துற விதமா பேசுறது, இதெல்லாம் நீங்க பேச பேசணும்னா நம்ம வாக்கு வாங்க முடியுமா? இது ஒரு யதார்த்தமான ஒரு சிந்தனை தானே. நீங்க ஏன் வரலாறு பேசுறேன்னு சொல்லிட்டு போய் அவங்க மலை மல்ல வந்தவங்க, அவங்க அருந்ததியர் சமூகங்கள் வந்து இதுக்காகவே வந்தவங்க அப்படின்ற விஷயத்துல நீங்க எதுக்கு கொண்டு போறீங்க? எல்லா சமுதாயமும் உங்களுக்கு வாக்கு செலுத்தணும்ல. இது ஒரு சிக்கல். யார் வேணாலும் வாங்க ஆள வாழலாம், எல்லாரும் ஆளலாம்னு சொல்றீங்க, சரிதான், அதுல எந்த சிக்கலும் கிடையாது. ஆனா அந்த இடத்துல நீங்க மொழி மொழி பிரச்சனையை பேசும்போது தெலுங்கு கன்னடம்னு சொல்லி நீங்க பேசும்போது அது மொழி வரியை தூண்டுமா தூண்டாதா? நல்ல அரசியல்வாதி ஒரு வெல்லணும், தேர்தல் அரசு அரசு தேர்தல் அரசியலுக்கு வென்று நம்மளும் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு போன்ற ஒரு அரசியல்வாதி இது போன்ற பேச்சுகளெல்லாம் பேசுறது என்ன வகையில சரியா இருக்கும்? அது எங்களுக்கு சரியா தான் பட்டுச்சு. இப்ப நாங்க யதார்த்தமா சொல்றோம் பாருங்க, முதல்ல ஆன்மீகம் ஆரியம் எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னீங்க. ஆஹ் வெற்றிடம் இருக்குதுன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னதுக்கு சுடுகாட்டில் தான் வெற்றிடம் இருக்குதுன்னு சொன்னீங்க. அதுக்கு நாங்கள் ரொம்ப கை தட்டி விசில் அடிச்சோம். உடனே என்ன பண்ணீங்க, ரஜினி பார்த்துட்டு போய் ரஜினி பார்த்துட்டு வந்து சங்கி என்ற சங்கின்னா செருப்புலேயே அடிப்பண்ணு செருப்பு தூக்கி ஒரு மேடையில காட்டுனீங்க. அதுக்கும் சீக்க அடிச்சா நாங்கள் கை தட்டினோம் தம்பிகள். உடனே ரஜினி பார்த்துட்டு வந்து சிரிச்சுனே சொல்றீங்க சங்கின்னா சகத்தோழன்றீங்க, அதுக்கும் கை தட்டணும், அதுக்கு நாங்கள் சீக்கடிக்கணுமா? நல்லா நல்லா புரிஞ்சு நீ யோசனை பண்ணுங்க. இது ஒண்ணு. விஜய் அரசியலுக்கு வரு வர்றாருன்னு சொன்ன உடனே தம்பி வரட்டும், தம்பி மீது கொள்கை கோட்பாடு முரண்பாடுகள் நமக்கு இருந்தா கூட நாம் வந்து எப்பயுமே தம்பி தான் ஆதரிப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இருபத்தி ஏழு மாநாடு நடக்கிறதுக்கு வரைக்கும் முன்பு, இருபத்தி ஏழு மாநாடுக்கு பின்னாடி நீங்க உங்களோட நிலைப்பாடு எப்படி எடுத்தீங்க? அப்ப ஆக உங்களுக்கே ஒரு பதட்டம் இருக்குது. தலைமை, அதாவது ஒரு அரசியல் சித்தாந்தத்தை சொல்லி கொடுத்த ஒரு மாண்புமிகு தமிழினத்தின் தலைவன் என்று உங்களை உணர்ந்து உங்களை மதிச்சு உங்களை கரம் பற்றி நின்ன எங்களுக்கு நீங்க பதட்டப்படுறது எங்களுக்கே தெரியுது. இதுதான் யதார்த்தம் இருக்கு. நீங்க விஜய் போன உடனே அப்புறம் இந்த ஒண்ணு எங்கிட்டு நில்ல அங்கிட்டு நில்ல நடுவு நின்னா லாரி அடிச்சுட்டு போயிடுவான்ட்டீங்க. இப்ப திரும்ப ஒரு பேட்டியில லேசா மாதிரி விஜய்க்கு வந்து இது பண்ற மாதிரி பேசுறீங்க. அப்ப நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது? இது போன்ற பல்வேறு முரண்பாடான பேச்சு.
ஒரு நிலையற்ற தலைவராக, தான் தோன்றித்தனமாக பேசக்கூடிய, எதை பத்தியும் அக்கறை இல்லாத ஒரு தலைவராக, அல்லது நாம் தமிழர் கட்சியின கட்சியினுடைய ஃபியூச்சர் பத்தின எந்த அக்கறையும் இல்லாத ஒரு தலைவராக seeman இருக்கிறார் அப்படின்றதுதான் உங்களுடைய சார்ஜ்.
அதுதான் உண்மை. எப்படின்னா, எல்லா இந்த நாட்டுல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உள்ள உட்பட்டு இருக்கிற கட்சிகள் எல்லா கட்சிகளும் வந்து தேர்தலில் வந்து நின்று அந்த வேட்பாளரை ஜெயிக்க வைக்கணும், வெற்றி பெறணும் தான் நினைக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நம்ம தேர்தலை எப்படியாவது தோத்துறணும்னு உழைக்கிற கட்சியா தான் நான் நினைக்கிறேன். இப்ப இருக்கிறவங்களாம் இப்ப பாருங்க, நாங்க ஒன்றும் பெரிய பின்புலத்தை உடைய சார்ந்தவங்க கிடையாது. அவங்க சொல்லலாம், இன்னைக்கு இவங்க கூட்டம் நடத்தினாங்க, இவங்க நிதி வாங்கின்னு போயிட்டாங்க, அதுல அஞ்சு லட்சம் திரும்பி போயிட்டாங்க கூட சொல்லலாம். தம்பிகள் எழுதுவாங்க. இப்ப எனக்கு பின்னாடி சக தோழர்களா இருந்தவங்க கூட எழுதுவாங்க. அதெல்லாம் அவங்க மனசாட்சி தொட்டு தான் அவங்க சொல்லணும்.
இங்க இருக்கிறவங்க ஒவ்வொரு தொகுதியில் இருக்கிறவங்க பெயிண்ட் அடிக்கிறவங்க, பேருந்து ஓட்டுநர், டெய்லியும் நானூறுரூவா ஐநூறுரூவா சம்பளத்துக்கு போறவங்க தான். போயிட்டு கட்சிக்காக வேலை செய்யும் போது லீவ் எடுத்தா இங்க சம்பளமும் போயிடும். அந்த சம்பளத்தை வாங்கி தான் கட்சி வேலையை செஞ்சுமே தவிர எங்களுக்கு எந்த தலைமைனா பாரு இந்த கூட்டத்தை நடத்து இந்த வேலையை செய்யுன்னு சொல்லி எங்கிருந்தாவது பணம் கொடுத்தாலும் மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்லு, யாராலையுமே அதை விரல் நீட்டி சொல்ல முடியாது. அப்படி நடத்துற எங்களுக்கு, நாங்கள் அப்படி செஞ்ச எங்களை எங்களுக்குன்னு ஒரு கருத்து முரண்பாடுகள் வரும்போது நீங்க நான் ஒன்று கேட்கறேன் பாருங்க, ஒரு தலைவர் இருக்கிறாரு, நீங்க இது வரைக்கும் எத்தனை மாவட்ட செயலாளர்கிட்ட நேரடியாக போ தொலைபேசியில பேசியிருக்கிறீங்க? உங்களால சொல்ல முடியுமா? இல்ல ஒரு மாவட்ட செயலாளரை அனைத்து அதிகாரங்களையும் வழிநடத்தக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளருக்கான அங்கீகாரத்தை நீங்க கொடுத்து வச்சிருக்கிறீங்க. திடீர்னு இப்போ வரீங்க, மாவட்ட செயலாளரை தாண்டி மண்டல செயலாளர்னு ஒரு பொறுப்பாளர் போடுறீங்க. அவர் மண்டல செயலாளர் போட்டு முடிச்சு இப்ப தொகு ஒரு மாவட்டத்தையே மூணு அஞ்சு தொகுதினா அஞ்சு மாவட்டமா பிரிக்கிறீங்க. இதுல என்ன சொல்லலாம், இவங்களுக்கு இந்த பொறுப்பு போயிடும்னு சொல்லிட்டு தான் இவங்கெல்லாம் வெளியே போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்க உண்மையிலேயே அந்த பொறுப்பை வாங்கி செய்யறதுக்கே ஆள் இல்லை. இப்போ எங்க தொகுதியெல்லாம் நான் இருந்த பொறுப்புல தொகுதி தலைவரை நாங்கள் நாங்கள் பல முறை எங்க குரூப்லேயே போடுவோம், எப்பா பொறுப்பு யாரா வந்து செய்யும் பண்ண. பொறுப்பு வாங்கி செய்யறதுக்கெல்லாம் அங்கே யாருமே இல்லை. நாம் தமிழர் கட்சியில நமக்கு பொறுப்பு வாங்கியே தின்ற எண்ணம் யாருக்குமே கிடையாது. எல்லாரும் எளிய பிள்ளைகள் தான். இப்போ இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க என்னை பார்த்து பேசுறவங்க நாளைக்கு அவங்களும் வெளியே வந்து பேசும்போது அவங்களையும் பார்த்து அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க பேசுவாங்க. நீங்க சொல்றீங்க பஸ்ஸை வந்து நான் மட்டும்தான் ஓட்டணும், எல்லாரும் டிரைவரா உட்காந்துக்கலாம், ஸ்டேரிங்ல சீட்ல உட்காந்துக்கலாம் தான் பஸ் ஓட்டணும், எல்லாரும் பிடிச்சி ஆட்டினா பஸ் போய் விழுந்துருன்னு சொல்றீங்க. நீங்க எங்க பஸ் ஓட்டுறீங்கன்னா பஸ்ஸே போறதுக்கு வழி இல்லாத ஒரு பொட்டல் காட்டுல பஸ்ஸை நிறுத்தி பேருந்தை நிறுத்திட்டு அங்க உட்காந்து வெறும் ஸ்டேரிங்கை மட்டும் நீங்க திருப்பி நிற்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் எப்படி பஸ் எங்க போய் ஓட்ட முடியும்? அது மெயின் ரோட்ல போய் ஓடணும்ல. இப்ப இது போன்ற நிர்வாகிகள்லாம் கலைஞ்சு விட்டாச்சு. இப்ப ஒரு இங்க இருக்கிற ஒரு மாவட்ட பொறுப்பாருக்கு ஒரு சிக்கல் வருதுங்க. நான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறேன் மொரப்பூர்ல, இது ஒரு மூ ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு கட்சிக்காரர் மேடை ஏறி ஒரு எங்க நம்ம கட்சியினுடைய பேச்சாளர் ஹிம்லர் அவர்களை தாக்க வர்றார். அந்த செய்தி உலக உலகப்புறம் போகுது, எல்லா நாடுகளிலும் அந்த செய்தி போகுது. நீங்க ஒரு கூப்பிட்டு நீங்க பேசுன ஒரு வா ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை இருக்குமா? எந்த நிர்வாகி நான் மாவட்ட செயலாளர்கிட்ட கூப்பிட்டு பேசியிருப்பீங்களா? இல்ல தொகுதி தொகுதி செயலாளர் அந்த கூட்டம் நடத்துற அந்த பொறுப்பாளர் கூட ஏதாவது பேசியிருப்பீங்களா? ஒரு ஆறுதலான வார்த்தை என்ன? நீங்க அப்படி உங்களுக்கு உங்களுக்கு பேச முடியாம போயிருப்போம். ஒரு கேள்விக்கு இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நம்ம எங்களெல்லாம் கேட்டா இலைகள் உதிரட்டும் மரம், அப்பதான் மரம் வளரும்னு சொல்லுவீங்க. நாங்கெல்லாம் வேர்கள், நாம் தமிழர் கட்சி வளர்றதுக்கான வேர்கள் நாங்க. அது மரமா முளைச்ச பின்னாடி தானே இலைகள் ஆக முடியும், அப்புறம் உதறது. நீங்க அதை சாதாரணமா கடந்து போறீங்க. சாக்கடையில் இருக்கிற அடைப்பு எடுத்துட்டு போறேன்றீங்க. சாக்கடையில் இருக்கிற அடப்புன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. இதை நான் சொல்றதுக்கு எனக்கு எனக்கே சாக்கடையில் அடப்பு இருக்குதுன்னா அடப்பு நாங்க. இப்ப சாக்கடை யாரு? சாக்கடையில் இருக்கிற அடப்பு எடுத்தாச்சுன்னு சொல்றீங்க. ஏன் எச்சில தான் கட்சி நடத்துறீங்கன்னு சொல்றீங்க. யார் உங்க எச்சில கட்சி நடத்துறா? ஒவ்வொரு நான் ஒவ்வொரு நாம் தமிழனுடைய கடைக்கோடி தொண்டனுடைய தலையை உச்சி அடையாளம் வச்சுதான் அவங்க கட்சி நடத்துறான். நீங்க உங்க எச்சில யாரும் கட்சி நடத்தல. நாங்க ஏற்கனவே இன்னொரு விஷயம் இப்ப சொல்லுவீங்க, அவனுக்கு எப்படி இந்த அடையாளம் இந்த ஊடக வெளிச்சம் வந்துச்சுன்னு சொல்லுவீங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல நமக்கு வலைதளம் இருக்கா? ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல வலைதளம் இந்த மாதிரி வசதியெல்லாம் இருந்திருக்குது தமிழ்நாட்டுல. நான் ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு வரலாறு சொல்ல பாருங்க. நான் நாம் தமிழர் கட்சினால வந்து விளம்பரப்படலை அப்படின்றதுக்காக சொல்றேன். இரண்டாயிரத்தி ஆறுல தமிழ் தேசிய கட்சி என்று ஒரு கட்சி இருந்தது. சேலம் கொங்கு சுடர் ஆடிட்டர் பாலசுப்ரமணியம் அவர்களால் நிறுவ நிரூபிக்கப்பட்ட கட்சி. கோவி செழியன் கொங்கு பாலசுப்ரமணியம் தான் அந்த கட்சி. அவர் அந்த அவர் தலைவராக இருக்கிற பாலசுப்ரமணியம் அவர்கள் தருமபுரி நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி ஏழு தேர்தலில் சந்திச்சு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வாக்குகளை வாங்குவதற்கு அந்த தேர்தலிலே களமாடியவன் என்ற முறையில் நான் சொல்கிறேன். உங்கள் கட்சி உதயமாவதற்கு முன்பு நான் இந்த தேர்தல் அரசியலில் வேலை செய்தவன் என்ற ஒரு அனுபவத்தில் தான் சொல்கிறேன். நீங்க இந்த தேர்தல் வாக்கு அரசியலுக்கு வந்துட்டு இது போன்ற செயல்பாடுகள் இருந்தால் நீங்கள் எப்படி உங்களுடைய தம்பிகளை ஒரு தொகுதியில் ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ நீங்க ஆக்கப் போகிறீர்கள் என்பதை நீங்களே ஆயிரம் முறை கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள்.
ஒரு கட்சியில வந்து ஜெயிக்கணும் அப்படின்றதுதான் அந்த கட்சியினுடைய அல்டிமேட் எய்மா இருக்கும். எப்படியாவது ஜெயிக்கணும், ஒரு சீட்டை பிடிக்கணும் அப்படின்றதுதான் எய்மா இருக்க முடியும்.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களெல்லாம் பலி கொடுத்து அவர் என்ன பண்றாரு?
ம்.
ஏன்னா இப்போ ஒரு கட்சியில இருந்து வெளியே போறாங்கன்னா ஒரு சின்ன வருத்தமாவது இருக்கும் ஒரு தலைவருக்கு, ஏன் போறாங்க, அதை வந்து கிராஸ் செக் பண்ணுவாங்க, ஒரு கூட்டம் போடுவாங்க, பொதுக்குழு கூட்டுவாங்க, செயற்குழு கூட்டுவாங்க, ஏன் இது நடக்குது, இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா ஒரு இடத்துல கட்சியில இருந்து வெளியே போறாங்கன்னா பரவாயில்ல, இது வந்து டெய்லி நியூஸ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு மாவட்டத்துல இருந்து கட்சி ஆஹ் கட்சியில இருந்து வெளியே போறாங்க வெளியே போறாங்கன்றது செய்தியாக மாறிட்டே இருக்குது.
ம். ம்.
நீங்க சொன்ன மாதிரி திருச்சியில பிரபு போனாரு, அடுத்து கிருஷ்ணகிரியில, கோவையில, நீ எந்த மாவட்டம் சொன்னாலும் அந்த மாவட்டங்கள்ல இருந்து வெளியே போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதை சட் அதை பற்றி கிஞ்சித்தம் கவலை இல்லாம seeman இருக்காரு. உதிர்ந்த ரோமங்கள்னு சொல்றாரு, இலை உதிர்ந்து போகுதுன்னு சொல்றாரு, அப்படிதான் டீல் பண்றாரு இத்தனை ஆண்டு காலம் அந்த கட்சியில வேலை செய்த நபர்கள் எல்லாம். அப்ப என்னதான் அவருடைய திட்டம்?
ஆமா.
கட்சி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, இதை வைத்து அவர் என்ன சாதிக்கிறாருன்னு நான் கேட்கிறேன். உங்களை பலி கொடுத்து அவர் என்ன ஆதாயம் அடைகிறார்?
இதுதான் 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 இப்ப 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 அவர் அடைஞ்சிருக்கிற ஆதாயங்கள் தான். அவர் தான் சொன்னார், நூறு ரூபாய்க்கு மிளகா மிட்டாய் வித்துட்டு சிவகங்கையில இருந்து மெட்ரா மெட்ராஸுக்கு போனேன் நானு, சுடுகாட்டில் தான் படுத்து தோணேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அதெல்லாம் மாறிட்டு இப்ப எப்படி இருக்கிறாரு அவர்? அப்படி இருந்தா போதும்னு நினைக்கிறாரா என்னவோ நமக்கு தெரியல. ஒரு கட்சி தலைவர்னா அப்படிதான் இருக்கணும். நாங்க அதை எப்பவுமே தம்பிகளா ஏற்றுக்கொள்கிறோம்.
அவங்க மனைவி வந்து பணக்காரங்க, மனைவியோட அப்பா வந்து சபாநாயகரா இருந்தாரு, அவங்களுடைய காசு, அண்ணன் கிட்ட அந்த மாதிரிலாம் காசுலாம் கிடையாது, இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்றாங்களே.
உங்களுக்கு நாங்க உங்க
அவர் கூட இருக்க களஞ்சியம் சொல்றாரு, மற்றவங்களாம் சொல்றாங்களே, அவர்கிட்ட அவர்கிட்ட இந்த நிதி ஆதாயத்தை ஒண்ணு
களஞ்சியம்லாம் களஞ்சியமெல்லாம் அப்படிலாம் பேசக்கூடாது. எந்த நாய் காசு கொடுத்தான் அப்படின்லாம் களஞ்சியம் பேசக்கூடாது. இங்க பாப்புலேட் பெட்டி இருக்கிற தொகுதியில அவர் சொல்ற நாய் எவ்வளவு பணம் கொடுத்தான்றதை ரெக்கார்டா வச்சிருக்கிறான். சரிங்களா? நீங்களே ஒரு செயற்களம் வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன என்ன பணம் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய தேவைக்கு கேட்கும்போது எங்கெங்க பணம் கொடுத்தான்றதை ரெக்கார்டு வச்சிருக்கிறான். களஞ்சியமெல்லாம் அப்படி அவர் வந்து பதட்டப்பட்டு ஆவேசப்பட்டு பேசுறதெல்லாம் பயனற்ற வேலை. அது அண்ணன் வந்து அண்ணன் தான் முடிவு பண்ணணும். அது seeman அண்ணன் தான் முடிவு பண்ணணும். நம்மையே போய் இப்பயே சொல்றோம், அண்ணன் வந்து ஐம்பது லட்ச ரூபா கார் ஓட்டுறாரு, மூணு லட்ச ரூபா வீடு வாடகையில் இருக்கிறாரு அப்படின்னு அப்படின்னு அவர் விமர்சனம் பண்ணும்போது கூட நாங்கள் சொன்னோம், நாங்கள் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் தம்பிமார்கள் இருக்கிறோம், ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் எங்கள் அண்ணனுக்கு சேமிச்சு வச்சா கூட எங்கள் அண்ணனுடைய வருமானம் ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு லட்சம் அப்படின்னு நாங்கள் முரட்டு முட்டு கொடுப்போம். நாங்கள் அப்படிதான் இருந்தோம். நாங்கள் நீங்கள் இருக்கிறதுல நீங்கள் ஏக போக வாழ்க்கை வாழ்றதுலையோ நீங்கள் பாதுகாப்புக்கு ஐம்பது பேர்த்த கூட்டினதுல எங்களுக்கு எந்த விதமான முரண்பாடும் கிடையாது. சரிங்க, நீங்கள் அது வேணாம், பாது எதுக்குங்க நாற்பது பேர் எந்த நேரமும் பிளாக் ட்ரெஸ் போட்டுன்னு எதுக்கு உங்களுக்கு அத்தனை பேர்? நீங்கள் தான் எளிய தலைவராச்சு. இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்னுடைய கிராமத்துல வந்து ஏர் பூட்டி ம இந்த டிராக்டர் மாட்டுல ஏர் போட்டு ஏர் ஓட்டுறாரு நமக்கு நாமே திட்டத்துல நடந்து வந்து. அவர் கரும்பு கரும்பு தோட்டத்துல காரை போட்டு பார்த்தாருன்னு இவர் சொல்லுவார். ஆனா நான் பார்த்த வரைக்கும், நான் பார்த்த என் ஊர்ல என்னுடைய கிராமத்துல ஏர் போட்டு ஏர் ஓட்டுறாரு. எடப்பாடி பழனிசாமி போய் சந்திக்காத இடமா, போகாத கிராமமா? நீங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில உள்ள கிராமங்கள் ஏதாவது ஒரு கிராமங்களுக்கு போயிருப்பீங்களா? இருபது பேர் சித்தேரியில செத்ததை மேடை தோறும் முழங்கணும். நீங்க இது வரைக்கும் சித்தேரி போயிருக்கிறீங்களா? மேடை தோறும் முழங்கினது நீங்க தான். இருபது பேர்த்து ஆந்திரா காட்டுக்குள்ள சுட்டு சுட்டு கொன்னாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி. ஆனா விஜயகாந்த் சித்தேரி வந்தார். நீங்க சித்தேரி வந்திருக்கீங்களா? சித்தேரி கிராமத்துக்கு வந்திருக்கிறீங்களா? இது வரைக்கும் போயிருக்கிற கிராமங்கள் எது? கிராமம் போற தோறும் போய் நீங்க சென்றடையாமல் மக்கள் மனசுல எப்படி நீங்க இடம் பிடிப்பீங்க? எப்படி பொதுவான வாக்குகளை வாங்கி நீங்க வெல்லுவீங்க? இதை நாங்க பாக்குறோம், ஏழு வருஷமா பாக்குறோம், அது நடக்கல. அவரெல்லாம் ஒரு கூட்டத்துக்கு நீங்க கூப்பிடணும்னாவே அது அது என்ன சொல்றது, நான் குழந்தை பிரசவமாகி வளர்ற மாதிரி தான் ஒரு கூட்டத்துக்கு தேதி வாங்கினாவே. இதுதான் நிலைமை. தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் நீங்கள் உங்களை மாத்திக்கணும். முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு மறுபடியும் எனக்கு வந்து ஐம்பது லட்சம் ஓட்டா விழுன்னு நீங்க எதிர்பார்க்கணும்னா நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நாட்டுல சீமானுடைய பேச்சுக்கு ஒரு ஓட்டு, அவருடைய கொள்கை கோட்பாட்டுக்கு ஒரு ஓட்டு, இரண்டு ஓட்டு தான் நீங்க வாங்கினுக்கிறீங்க இது வரைக்கும். ஆனா கட்சிக்கு இன்ன வரைக்கும் நீங்க ஓட்டு வாங்கல. கட்சியினுடைய பொறுப்பாளர்களை பார்த்து ஓட்டு போ நீங்க வாங்கல. ஒரு கட்சியில நீங்க ஒரு ஊர்ல ஒரு வாக்கு வாங்க போறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு எளிய மனிதன், நாம் தமிழர் கட்சிக்காரனா ஒருத்தர் இருக்கணும்.
ஓட்டு வந்து போய் வாங்குனீங்க. இப்போ நம்ம பேசும்போது அறுபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கினது, இல்ல வாங்கினலாம் சொன்னீங்க.
ம்
இது எல்லாமே அவர் சொல்ற கருத்து அப்படின்றது இப்ப நீங்க போய் வேலை செஞ்சு அந்த ஓட்டெல்லாம் வாங்கல, அவர் வந்து மேடையில பேசுறாரு, அதனால அந்த வாக்கு விழுது அப்படின்றது அவருடைய கருத்து.
அது எப்படி முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. மேடையில பேசினா வலைதளத்துல இருக்கிறவன் வலைதளத்தை பார்த்து ஓட்டு போடுவான், சரி புரிஞ்சுக்குவான். எதுவுமே எந்த ஒரு சில கிராமங்களில் வலைதளமே இல்லாத மக்கள் வாழ்றாங்க. அவங்ககிட்ட போய் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது, அதுக்கு துண்டறிக்கை அடிச்சு இந்த கட்சியினுடைய கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குதுன்னு தெரு தெருவா கொடுத்து கட்சி வாக்கு கேட்கறவன் யாரு? உளுந்துருமா வாக்கு? இல்லை நீங்க பேசுறதுக்காக மட்டுமே உளுந்துருமா? சரி, அப்படியே கூட இருக்கட்டுங்க. நீங்க வெல்லணும்னா எவ்வளவு வாக்குங்க வாங்கணும்? ஏறத்தாழ முப்பது சதவீதம் வாக்கு மேல வாங்கணுங்க. இறுக கட்டமைக்கப்பட்ட பெரிய பெரிய பூதங்கள் இடத்துல மோதிரம். நம்ம நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது. அவங்ககிட்ட எல்லாம் இருக்கு, அவங்ககிட்ட திறமை இருக்கு. எல்லா திராவிட கட்சிகளுக்கு திறமை இருக்குது. அனைத்து அடிப்படை கட்டமைப்பு வச்சிருக்கிறான். ஒரு வாக்குச்சாவடிக்கு நீங்க சொல்றீங்க ஒன்று பத்தாவும் பத்து நூறு ஆகும், நான் ஆல்ரெடி வச்சிருக்கிறான். அவங்ககிட்ட நீ வேலை பார்க்கணும்னா எப்படி செய்யணும்? நீங்க மேலும் வந்து உங்களுடைய நம்மளுடைய தம்பிகளை உற்சாகப்படுத்தணும். இதை இப்படி இல்லை அப்படி இல்லை இப்படி செய்யறான்னு சொல்லி பேசணும். குறைந்தபட்சம் எதிர்பார்க்கறது அதுதாங்க. நாம் தமிழர் கட்சியில தலைமையிலிருந்து இன்னைக்கு ஒரு தேர்தல் வருதுன்னா எங்களுக்கு இவ்வளவு பணம் வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். பணம் இல்லை, நாம் தமிழர் கட்சியில பணம் இல்லை. இதுதான் கட்டமைக்கப்பட்ட ஒரு சம்பவம். நாங்கள் எதிர்பார்க்கத்தானே வேலை செய்யறோம். நீங்க எல்லாரும் வாக்கையும் வாங்காம எப்படி நீங்க வெல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? இதுதான் பிக்சடு உங்களுக்கு வாக்கு. ஒரு ஊர்ல ஒருத்தர் இருக்கிறான்னா அவன் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறான்னு தெரிஞ்சுதான் பத்து பேர் ஓட்டு போடுவான், எந்த கட்சியில இருந்தாலும் சரி. சரி, நீங்க உங்களால முடிஞ்ச இப்ப நீங்க சொல்றீங்க திமுக கேக்குறீங்க, அதிமுக கேக்குறீங்க, காசு கொடுக்காத வெல்லுங்க பார்க்கலாம்னு சொல்லி கேக்குறீங்க. நீங்க ஒரு வார்த்தை கேளுங்களேன். திமுக காரனா இருக்கிறவன் யாரா இருந்தாலும் அதிமுக காரனா இருக்கிறவன் யாரா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி நீ ஓட்டு போடாதுன்னு சொல்லுவீங்களா? நீங்க இவ்வளவு மனித வெறுப்பு பேசல, தீண்டத்தகாத கட்சிகள் போல நீங்க கட்டமைக்கிறீங்கல்ல எல்லா கட்சியும். எங்களுக்குள்ள நீங்க உறவா இருப்பீங்க, நாங்க இங்க சண்டை போட்டுக்கணும். இந்த அளவுக்கு நீங்க கட்டமைக்கிறீங்கல்ல, தீண்டத்தகாத கட்சி போல திராவிட கழகங்களை நீங்க கட்டமைச்சு கொள் பேசுறீங்கல்ல, சொல்லுங்க. அதுல இருக்கிற உறுப்பினர்கள் ஒருத்தன் கூட எனக்கு ஓட்டு போடுறாரு மேலே தோறும் சொல்லுங்க. எப்படி தமிழர்கள் மட்டும் ஓட்டு போட்டு நீங்க வென்றுவீங்க? ஏன்னா திமுக இருக்கிறோம் தமிழர் இல்லைன்றீங்க, அதிமுக இருக்கிறோம் தமிழர் இல்லைன்றீங்க. இப்ப நாங்க இப்ப உங்களுக்கு எதிரான கருத்துக்களை சொன்னா நானும் தமிழர்கள் கூட சொல்லிடுவீங்க. இவன் தெலுங்குக்காரன் சொல்ல போறீங்க, ஆந்திராக்காரன் சொல்ல போறீங்க. அது முடியாது, உங்களால சொல்ல முடியாது. நான் பச்சை தமிழன் தான். எப்படி நீங்க வாங்கி அந்த மாதிரி சொல்லுங்க, பேரறிவிப்பு செய்யுங்க. எனக்கு திமுக அதிமுக ஓட்டு வேண்டாம் சொல்ல முடியுமா? இதாங்க, இதெல்லாம் மாத்தணும். அவரு அவரை சுத்தி இருக்கிற பல லட்சத்த கணக்கான தம்பிகளுடைய கனவு நிறைவேறணும்னா அண்ணன் முதல்ல மாத்தணும். அண்ணனுடைய அண்ணன் கோபத்தை குறைக்கணும், இதெல்லாம் குறைக்கணும். இந்த உழிந்த ரோபங்கள், எச்சி அதெல்லாம் யாரப்ப எது எதுக்கு பேசணும்? அதெல்லாம் உங்ககிட்ட வந்து அந்த வார்த்தையை வாங்குறது தான் எங்க அப்பா அம்மாலாம் பெற்று விட்டுக்கிறாங்க உங்களுக்கு வேலை செய்ய சொல்லி. நீங்க எதை வேணாலும் திட்டுறதுக்கு வாங்கினுக்கிறது தமிழ்நாட்டுக்காரன் அவ்வளோ இழைச்சி வேணாம், அப்படிலாம் கிடையாது. இது தேர்தல், தேர்தல் அரசியல் இருக்கிறீங்க நீங்க. உங்களுக்கும் பக்குவப்படணும், பண்படணும். தலைவர் மேதகு பிரபாகரன் சொல்லி நீங்க எடுத்துக்காட்டி சொல்லுவீங்க. அவர்கிட்ட போனா செத்துருவன்னு தெரிஞ்சு போனோம். பல பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர்கிட்ட போய் சேர்ந்தா, அவர் இயக்கத்துல போனா நம்ம செத்துருவோம், சாகணும்னு போனோம். அவர் எவ்வளவு பெரிய மகத்துவமான தலைவராக இருப்பாருன்னு பாருங்க. ஆனா உங்ககிட்ட வரவங்கள உதிர்ந்த ரோபங்கள், எச்சங்கள், கிளைகள், வேர்கள், நீங்க சொல்றது சாக்கடை அடைப்புகள், இப்படிதான் சொன்னார் அவரு தலைவர். தலைவரை நீங்க மட்டும்தான் எடுத்து கொண்டாடணும்னு எதனா பேட்டன் ரைட்ஸ் வாங்கி வச்சீங்களா தமிழ்நாட்டுல? வேற மற்றவங்களாம் யாரும் தலைவரை வச்சுக்கவே கூடாதா? சீமா நாம் தமிழர் கட்சி விட்டு விலகிட்டா நீ என்ன தலைவரை வச்சிருக்கிற? உனக்கு தலைவர் வழியில வந்து நீ தலைவர் துரோகம் பண்ணிட்ட. நீ எத்தனை பேர் தலைவரை பார்த்தீங்க? இந்த கட்சியில இப்ப நம்ம கட்சியில எழுதுவான், இவெல்லாம் எத்தனை பேர் தலைவரை பார்த்திருப்பான்? நம்மளாம் யாருமே பார்க்கல. ஒரு செய்தி அன்னைக்கு இந்த காலகட்டத்தில் செய்தி வந்துச்சு தலைவர். நம்ம செய்தி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நீங்க வரீங்க, பேசுறீங்க, மேலே தூரம் முழங்குறீங்க, தமிழ்நாடு பூரா கொண்டு போறீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. அப்ப அதே வழியில போறீங்களான்றது தான் கேள்வி. தப்பு பண்ணா கூப்பிட்டு ரூம்ல வச்சு அடிங்க. நீங்க நாங்க தவறு பண்ணோம்னா கூப்பிட்டு ரூம்ல வச்சு திட்டுங்க, அடிங்க. நீங்க அடிச்சா வாங்கிக்க நாங்க தயாரா இருக்கிறோம். ஏன் அதை செய்யறதில்ல? கடந்து போறீங்க, இக்னோர் பண்றீங்க. நீங்க உங்க தம்பியில இக்னோர் பண்ற மாதிரி தான் இருக்கிற பூரா உங்களை இக்னோர் பண்றான். எப்படி பண்ணாலும் நீங்க அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு பதில சொல்லிட்டு போயிட போறீங்க, எவ்வளவுதான் உங்க திட்டம். அதனால இதெல்லாம் மாத்தணுங்க. மாத்தினால் தமிழ் இவரை நம்பி இருக்கிற தம்பியை வந்து மாறுறதுக்கான ஒரு நல்ல வழிக்கு போ. இதுல ஆட்சி உனக்கு தேவையில்ல, அதிகாரம் தேவையில்ல, பணம் தேவையில்லைங்க. ஒரே ஒரு கனவு என்ன? தமிழ்நாட்டுல தமிழை ஆளணும், இதுதானே கனவு. அதுக்கு எந்த அளவுக்கு இறங்கி அன்பா பண்பா நகர முடியுமோ அதை செய்யுங்க. அதெல்லாம் முடியாதுடா, நான் இப்படிதான் சேமா பேசணும்னா அருமையா பேசுங்க. நீங்க தான் சொல்லுவீங்க, பாதிக்கும் போது போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும். இருபத்தி ஆறுல புரியும்.
ரொம்ப நன்றி. நான் அதோட நம்ம இந்த நேர்காணலை முடிப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.